இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு தமிழ்நாடு தொடர்பான வழக்கு ஒன்றையும் தன்னுடைய கவனத்திலே எடுத்துக்கொண்டிருக்கிறது எந்த போதிலும் இது வெறுமனே தமிழ்நாட்டுக்கான வழக்கு அல்ல தீர்ப்பு அல்ல இது இந்தியா முழுவைக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான தீர்ப்பு இந்தியா சுதந்திரமடைந்து அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்ததற்கு பிறகு எத்தனையோ முறை இந்த அரசமைப்பு சட்டம் திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது அமன் செய்யப்பட்டிருக்கிறது அரசமைப்பு சட்டத்தை திருத்தம் செய்யும் போது எந்தெந்த உறுப்புகளை திருத்தம் செய்யலாம் அதற்கு என்ன விதமான நடைமுறை என்றெல்லாம் ஏற்கனவே தெளிவாக நம்முடைய அரசியல் நிர்ணய சபையிலே இருந்த தலைவர்கள் வழிகாட்டுதலை தந்திருக்கின்றார்கள் இந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னு அது குறித்துதான் இந்த தீர்ப்பு இந்த ஏழு நீதிபதிகள் கொண்ட உச்ச நீதிமன்ற அமர்வு அதற்கு முன்னாலே வைக்கப்பட்ட வினா ஒரு முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னு மாநிலங்களுக்கு அந்த ஒரு முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னிலே மாற்றம் செய்வதற்கு அது எதை பாதுகாத்து நிற்கிறதோ பட்டியல் சமூக அந்த அட்டவணை காஸ்ட் என்பது அதிலே மாற்றம் செய்வதற்கு மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா இல்லையா என்பதுதான் உச்ச நீதிமன்றத்தின் முன்னால் வைக்கப்பட்ட கேள்வி ஏனென்றால் அதற்கு முன்னாலே ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு வழக்கு என்ற ஆந்திர பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த வழக்கிலே அதை மாற்றம் செய்யக்கூடாது என்று தெரிவித்து அதன் அடிப்படையிலே பல்வேறு மாநிலங்களில இப்படி உள்ஒதுக்கீடு வழங்கிய சட்டங்கள் எல்லாம் அந்தந்த மாநில உயர் நீதிமன்றங்களால் ரத்து செய்யப்பட்டன அதன் பிறகுதான் இந்த உச்ச நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு வருகிறது அதிலே அவர்கள் மாற்றம் செய்ய முடியாது இந்த இந்த என்பது என்பது பட்டியல் ஒரு ஒன்று அதிலே மாற்றங்களை செய்வதற்கு மாநில அரசுகளுக்கு அதிகாரம் கிடையாது எப்படி செய்யலாம் அதிலே எந்த மாற்றம் செய்ய வேண்டும் என்றாலும் பாராளுமன்றத்திலே வைத்து சட்டம் இயற்றி குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்று அதை செய்ய வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் அளித்த இந்த தீர்ப்பு அதை ஒட்டி தான் இந்த ஏழு நீதிபதிகள் கொண்ட அமர்வு அந்த வழக்கு வந்தது இதற்கு பின்னாலே இன்னொரு பின்னணி தகவலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதை எதிர்க்கிறது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஏன் இதை கடுமையாக எதிர்க்கிறார் இங்கே பேசிய அன்பு சௌகர் பாலாஜி அவர்கள் குறிப்பிட்டதை போல என்னைக்கு சனாதன சதி திட்டங்களை சரியாக அடையாளம் கண்டறிந்து அதை எதிர்க்கக்கூடிய சமரசமற்ற எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடிய ஒரு மகத்தான தலைவராக இருப்பவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அவர் எதிர்க்கிறார் என்றால் தமிழ்நாட்டை கவனத்திலே எடுத்துக்கொண்டு இங்கே இருக்கிறவர்கள் பேசுகிறார்களே அதை கவனத்திலே எடுத்துக்கொண்டு இந்த எதிர்ப்பு முன்வைக்கப்படவில்லை இந்த தீர்ப்பு என்பது ஒரு சனாதன சதி திட்டம் இதற்காக என்ன செய்தார்கள் என்ற வரலாறு தெரிந்தால் பின்னணி தெரிந்தால் தான் இந்த எதிர்ப்பின் நியாயத்தை மற்றவர்கள் புரிந்து கொள்ள முடியும் இந்த ஆர்டிகல் த்ரீ ஒன் என்பது முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னாவது உறுப்பு என்பது புரட்சியா அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சாதனத்திலே இடைக்கப்பட்டது அவர் இந்த திருத்தம் செய்வதற்கு பாராளுமன்றத்துக்குத்தான் அதிகாரம் என்று சொன்னதற்கு பின்னாலே ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது இந்த மக்களை அதிகாரம் உள்ளவர்களாக மாற்றுவதற்கு அவருக்கு தெரிந்த பல வழிகளில ஒரு வழியாக இந்த மக்களுக்கு எண்ணிக்கை பலத்தை உறுதி செய்ய வேண்டும் என்று அம்பேத்கர் எண்ணினார் அந்த எண்ணிக்கை பலத்தை கொடுப்பதுதான் இந்த பட்டியல் அந்த அட்டவணை இந்தியா முழுவதும் இருக்கிற மக்கள் தீண்டாமை கொடுமைக்கு ஆட்படுத்தப்பட்ட மக்கள் இன்றளவும் வன்கொடுமைகளுக்கு ஆளாகி கொண்டிருக்கிற மக்கள் எப்பொழுதும் பொது வழியில நடக்க முடியாத மக்கள் பொது குளங்களிலே தண்ணீர் எடுக்க முடியாமல் தடுக்கப்படும் மக்கள் இன்றும் கோயில்களிலே சென்று வழிபட முடியாத நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கும் மக்கள் இந்த வன்கொடுமையால் இன்றும் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த மக்கள் இந்தியா முழுமைக்கும் தங்களை ஒரே பட்டியலின் அங்கமாக கருதுகிறார்கள் அதனால் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு வன்கொடுமை நடந்தால் தமிழ்நாட்டிலே அதற்கு எதிர்ப்பு கிளம்புகிறது எனவே இத்தகைய ஒரு ஒற்றுமையை இத்தகைய ஒரு எண்ணிக்கை பலத்தை இந்த அட்டவணை வழங்குகிறது எனவே இதை மாநில அரசுகளின் கையிலே கொடுத்தால் அதை மாற்றி அமைக்கிற அதிகாரத்தை கொடுத்தால் அவர்கள் இந்த எண்ணிக்கை பலத்தை சிதைத்து விடுவார்கள் என்ற அச்சத்திலே தான் புரட்சி அம்பேத்கர் அவர்கள் இதை பாராளுமன்றத்திலே கொண்டு போய் இந்த அதிகாரத்தை வைக்கிறார் ஒரு சின்ன பாதுகாப்பு மாநில அரசுகள் இப்படி செய்து விடுவார்கள் ஒன்றிய அரசு செய்யாதா ஒன்றிய அரசு செய்யவே செய்யாத அது பாதுகாக்கும் என்பதல்ல அதன் பொருள் பாராளுமன்றத்தில் ஒன்று வைக்கும் போது இன்றைக்கும் அது விவாதிக்கப்படுகிறது அல்லது எதிர்ப்பு கிளம்பினால் எப்படி இன்றைக்கு வற்போல் சட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறதே அது போல அனுப்பப்படுகிறது அது நிலைக்குழுக்களின் ஆய்வுக்கு ஆளாகிறது அது இந்தியா முழுவதற்கும் விவாதிக்கப்படுகிறது அதன் பிறகுதான் அந்த சட்டம் அங்கே பாஸ் செய்யப்படுகிற ஒரு நிலை இருக்கிறது ஆனால் மாநில சட்டமன்றங்கள் அப்படி இல்லை இங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் தலைவர் எழுச்சி தமிழர்கள் நானும் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்திருக்கிறோம் என்ன செய்வார்கள் எந்த சட்டம் நிறைவேறுவதாக இருந்தாலும் ஒரே நாளிலே பத்து திருத்த சட்டங்களை ஒன்றாக பண்டல் பன்றி நிறைவேற்றி விடுவார் அதில் இருந்த விவாதமும் நடப்பதில் பெரும்பாலும் அபூர்வமாக ஏதாவது ஒரு சட்ட திருத்தத்துல விவாதம் நடக்கும் புதிதாக ஒரு சட்டம் வருகிறது என்றால் மிக மிக அபூர்வமாக நடக்கும் ஆனால் நாடாளுமன்ற அப்படி அல்ல எந்த ஒரு சட்டம் இருந்தாலும் அதில் பாதிக்கப்பட வேண்டும் அந்த பில் விவாதிக்கப்படுவதற்கு தான் நாடாளுமன்ற கூட்டத்தோட எனவே தான் புரட்சிய அம்பேத்கர் அவர்கள் அதை ஒரு பாதுகாப்பு கடையமாக அங்கே கொண்டு போய் வைத்தார் மகை இந்த முன்னூத்தி நாற்பத்தி ஒண்ணை சிதைத்து விட்டால் இந்த மக்களை இந்தியா முழுமைக்கும் இவர்களுக்கு இருக்கிற எண்ணிக்கை பலத்தை உடைத்து விட்டால் எப்படி வேண்டுமானாலும் இவர்களை கையாளலாம் என்று ஆட்சியாளர்கள் கருதுகிறார்கள் அது இந்த கட்சி எந்த கட்சி என்றல்ல எல்லாருக்குமே இது ஒருமித்த உணர்வு எனவேதான் இந்த முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னை சிதைப்பதற்கு என்ன செய்தார்கள் என்றால் உச்ச நீதிமன்றம் முடியாது என்று தீர்ப்பளித்ததற்கு பிறகு ரெண்டாயிரத்தி நாலில் உடனடியாக இது தொடர்பாக இந்திய பட்டியல் சமூக ஆணையம் நேஷனல் கமிஷன் ஃபார் எஸ்இஸ் அவர்களுக்கு ஒரு குறிப்பாணையை ஆந்திர அரசு அனுப்புகிறது எப்படி சொல்லிவிட்டார்கள் இதனை தீர்ப்பதற்கு ஒரு வழி காண வேண்டும் உடனே அவர்கள் சமூக நீதி அமைச்சகத்துக்கு ஒரு பரிந்துரை அனுப்புகிறார் அதன் அடிப்படையில் உஷா மெஹரா கமிட்டி என்ற ஒரு கமிட்டியை உஷா மெஹரா என்பவர் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் தலைமையிலே அதை போடுகிறார் அந்த கமிட்டி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு இருந்த நேரத்தில் அந்த கமிட்டி தனது அறிக்கையை சமர்ப்பித்தது அந்த கமிட்டி என்ன சொன்னது என்றால் இந்த முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று ஒரு திருத்தம் செய்ய வேண்டும் நாடாளுமன்றத்தில் இதை திருத்தம் செய்யலாம் இப்படி உள்வதுக்கீடு வழங்குவதற்கு நாடாளுமன்றத்தில் சட்டமயற்றலாம் என்று அதில் இரண்டு பிரிவுகளை சேர்க்க வேண்டும் என்று சொன்னார் அவருடைய பரிந்துரையின் அடிப்படையில் நேஷ்னல் கமிஷன் அவர்கள் என்ன பண்ணினார்கள் என்றால் இரண்டு பிரிவுகளை வரைவு செய்து செய்து அதோடு இணைத்து மாநிலங்களில் ஒப்புதலை பெற வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு மாநில அரசுகளுக்கு அது அனுப்பப்பட்டது மாநில அரசுகளுக்கு உஷா மெஹரா கமிட்டியினுடைய பரிந்துரை அரசமைப்பு சட்டத்தினுடைய முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னிலே பாராளுமன்றம் திருத்தம் செய்யலாம் உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கு அவர்கள் நடவடிக்கை எடுக்கலாம் என்கிற திருத்தம் அப்பொழுதும் சட்டமன்றங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்ததல்ல உஷா கமிட்டி மாநில அரசுகளுக்கு அனுப்புகிறார் மாநில அரசுகளுக்கு அனுப்பப்பட்டது ஏறத்தாழ பன்னிரண்டு ஆண்டுகள் பல மாநிலங்கள் தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்கள் தங்கள் கருத்தை சொல்லவே இல்லை பதிமூன்று மாநிலங்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தன மேற்கு வங்கம் கேரளா உள்ளிட்ட மாநிலங்கள் இந்த உஷா மேரா பரிந்துரையை அரசமைப்பு சட்டத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிற ஒரு முன்னூத்தி நாற்பத்தி ஒன்றில் மாற்றம் செய்து உள்ஒதுக்கீடு வழங்க பாராளுமன்றத்தில் நடவடிக்கை எடுக்கலாம் என்ற பரிந்துரையை மேற்கு வங்கம் கேரளா உள்ளிட்ட பதினேழு பதிமூன்று மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள் அதை எதிர்த்தன இதற்கு நாங்கள் ஒப்புக்கொள்ளவில்லை இந்த மாற்றம் செய்யப்படக்கூடாது என்று தெரிவித்தனர் ஏழு மாநிலங்கள் ஏற்கனவே இப்படி உள்ஒதுக்கீடு கொடுத்திருக்கிற மாநிலங்கள் பஞ்சாப் ஹரியானா ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா உள்ளிட்ட ஏழு மாநிலங்கள் மட்டும் அதை செய்யலாம் என்று பதிலளித்தார்கள் விழுக்காடு ஆதரவு இருந்தால்தான் அந்த அரசமைப்பு சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்திலே நிறைவேற்ற முடியும் மாநிலங்களுடைய ஆதரவு வேண்டும் எனவே பாராளுமன்றத்திலே ஒரு சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்து இந்த அரசியல் அமைப்பு சட்ட ஒரு முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னிலே மாற்றம் செய்யலாம் என்கிற முயற்சி இரண்டாயிரத்தி எட்டிலே ஆரம்பிக்கப்பட்ட முயற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டிசம்பர் மாதம் வரை அது நிறைவேறவில்லை பாராளுமன்றத்திலே இதை செய்ய முடியவில்லை என்றவுடன் அவர்கள் அடுத்த வழியை தேடி இருக்கிறார்கள் அதுதான் நீதிமன்றத்தின் மூலமாக அதை செய்வதற்கான வழி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு முக்கியமான முழக்கம் அதுதான் தேர்தலினுடைய நிலையையே திசையையே மாற்றி அமைத்தது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்று விட்டால் அரசமைப்பு சட்டத்தை மாற்றி விடுவார்கள் இடஒதுக்கீட்டை ரத்து செய்து விடுவார்கள் என்ற அச்சம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பீகாரில மகாராஷ்டிராவில வட இந்திய மாநிலங்கள் முழுவதும் ஏழை எளிய மக்கள் மத்தியில பட்டியல் சமூக மக்கள் மத்தியில பழங்குடியின மக்கள் மத்தியில பரவியது இதை சரியாக புரிந்து கொண்டு திரு ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய கையில அந்த அரசமைப்பு சட்டை ஒன்றை வைத்துக் கொண்டு இதற்கு ஆபத்து வந்து இந்த தேர்தலில் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்தால் இடஒதுக்கீடு ரத்தாகிவிடும் என்ற எச்சரிக்கையை ஒவ்வொரு கூட்டத்திலும் பரப்புரை கூட்டத்திலும் சொன்னார் திரு அகிலேஷ் யாதவ் அப்படி பேசினார் அதன் காரணமாக பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு ஒரு மைனாரிட்டி அரசாங்கமாக

இனிமேல் இவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைத்தார்கள் ஆனால் சனாதனிகள் அவ்வளவு சாமானியமானவர்கள் அல்ல அவர்கள் வழியை தேடி இருக்கிறார்கள் நீதிமன்றத்தை பயன்படுத்தி பாராளுமன்றத்தை எதை பயன்படுத்தி எதை சாதிக்க நினைத்தார்களோ அதை இன்றைக்கு நீதித்துறையை பயன்படுத்தி செய்திருக்கிறார்கள் இந்த நீண்ட வரலாற்றை புரிந்து கொண்டால் தான் ஏன் இந்த நடவடிக்கை எடுத்தார்கள் என்பதை தெரிந்து கொண்டால் தான் இந்த தீர்ப்பினுடைய ஆபத்தை கொள்ள முடியும் இது இந்தியா மக்கள் அவர்களுடைய இடஒதுக்கீட்டை ஒழித்து கட்டுவதற்கான துவக்கம் அதை புரிந்து கொண்டதால் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு எதிர்த்து குரல் எழுப்புகிறது இதை தெரியாமல் எங்கே பலரும் அவதூறுகளை வாரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீதும் தலைவர் எழுச்சி தமிழர் அந்த சகோதரர்கள் அறியாமல் செய்கிறார்கள் அவர்கள் அல்ல எமது எதிரிகள் இதை இந்த சதி திட்டத்தை தீட்டிய சனாதனிகள் அதைத்தான் விரும்புகிறார்கள் சகோதர யுத்தம் மோதிக்கொள்ள வேண்டும் உனக்கு இடஒதுக்கீடு கிடைக்காதான் காரணம் என்று சொல்லுகிறது இந்த தீர்ப்பு அதைத்தான் அவர்கள் விரும்புகிறார்கள் விருப்பத்துக்கு நாம் பதியாகிவிடக் கூடாது நம்முடைய இலக்கு இந்த சனாதன சதி திட்டத்தை முறியடிப்பதுதான் அதை செய்வதற்காகத்தான் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலேயே சீராய்வு மனு தாக்கல் செய்வதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எல்லா ஏற்பாடுகளையும் ஒரு கடிதம் அளித்து வலியுறுத்தினோம் தலைவர் அவர்கள் ஒவ்வொருவரையிலும் எடுத்து அதை விளக்கமாக எடுத்து சொன்னார் இந்த ஆபத்தை அங்கு சந்தித்த தலைவர்கள் பெரும்பாலோர் இந்த தீர்ப்பினுடைய ஆபத்து தெரியாமல் இருந்தார்கள் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அழுத்தம் கொடுத்து நாங்கள் கிரிமிலேயரை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கான அழுத்தத்தை கொடுத்தது தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய சந்திப்பு என்பதை இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இங்கே மாநில அளவில் வாக்கு சதவீத அளவில் சிறிய கட்சியாக இருக்கலாம் ஆனால் அது என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறது எந்த திதையிலே பயணிக்கிறது யாரால் வழிநடத்தப்படுகிறது என்பதை பார்க்கும் போது இந்த கட்சி இந்தியா முழுவதும் தாக்கம் விளைவிக்கிற ஒரு பேர் இயக்கமாக அதைத்தான் இந்த உச்ச நீதிபதி தீர்ப்பினுடைய எதிர்ப்பு குரல்களிலே நீங்கள் பார்க்கலாம் அன்பு சகோதரர்களே இந்த தீர்ப்பு இதுவரை மக்கள் தொடர்பாக பல தீர்ப்புகள் உச்ச நீதிமன்றத்தால் சொல்லப்பட்டிருக்கின்றன இவர்களுடைய எண்ணிக்கை பலத்தை குலைக்க வேண்டும் என்பதற்காக அரசியல் கட்சிகள் மட்டுமல்ல நீதித்துறையில் இருக்கிற பலரும் பரிந்து கட்டிக்கொண்டு பல தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறார்கள் முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதி அருண் மிஸ்ரா அவர்கள் இதே வழக்கிலே அவர் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்விலே ஒரு தீர்ப்பை வழங்கினார் அப்பொழுது என்ன சொன்னார் என்றால் இந்த எஸ்சி பட்டியலில் இருக்கிற பல சாதிகள் முன்னேறி விட்டார்கள் எனவே அவர்களை எல்லாம் இந்த இட இருந்தே விலக்கி விட வேண்டும் எந்த நீதிமன்றம் முன்னேறிய சாதியிலும் ஏழைகள் இருக்கிறார்கள் அவர்கள் எவ்வளவு பேர் என்று தெரியாது ஆனால் பத்து சதவீத இட அவர்களுக்கு கொடுக்கலாம் எஸ்சி எஸ்சிக்கு கொடுக்க வேண்டும் என்று கொடுக்கோ பிசி பிரிவினருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் உனக்கு கணக்கு இருக்கிறதா எவ்வளவு பேர் பின்னடைவாக இருக்கிறார்கள் என்ற புள்ளி விவரம் இருக்கிறதா டேட்டா இருக்கிறதா என்று துருவி துருவி கேட்கிற உச்ச நீதிமன்றம் வழக்கினர் அவர்கள் எத்தனை சதவீதம் இருக்கிறார்கள் என்ற எந்த கணக்கும் இல்லை அவர்கள் பின்னடைவாக இருக்கிறார்கள் என்பதற்கு எந்த ஆராய்ச்சியும் இல்லை ஆனால் பத்து சதவீத இடஒதுக்கீட்டை அவர்களுக்கு வழங்கியது அந்த நீதிமன்ற்கள் சொன்னார்கள் இது ஐம்பது சதவீத உச்சவரம்பை மீறுகிறதே என்று கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள் நீங்கள் நாங்கள் கொடுக்கிற இந்த பத்து சதவீதம் என்பது இடஒதுக்கீடே கிடையாது உங்களுக்கு கொடுக்கிறது தான் இடஒதுக்கீடு நாங்கள் எடுத்துக்கிறதுக்கு பேர் இடஒதுக்கீடு கிடையாது என்று சொன்னார்கள் அத்தகைய அந்த நீதிபதிகள் தான் பட்டியலில் பாருங்கள் கீழே இருக்கிற சாதிகள் கஷ்டப்படுகிறார்கள் அவர்கள் பின்னடைவாக இருக்கிறார்கள் அவர்களுக்கு கல்வி குறைவாக இருக்கிறது அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை அதற்கு காரணம் அதிலேயே இருக்கிற இன்னொரு சாதி தான் என்று கண்டுபிடித்து ஒரு பெரிய விஞ்ஞானி கூட கண்டுபிடிக்க மாட்டான் கண்டுபிடிப்பை இந்த நீதிபதிகள் கண்டுபிடித்து ஒரு நோபல் பரிசு கொடுக்கலாம் அத்தகைய நீதிபதிகள் சொல்லுகிறார்கள் வரி வரியாக அவர்கள் யாருக்கும் இந்த தமிழ்நாட்டில் இந்த பட்டியலில் எத்தனை சாதிகள் இருக்கிறது அவர்களுக்கு தெரியாது இதை பற்றி இன்றைக்கு அதே போல கண்ணீர் விடுகிற ஊடகங்களில் கண்ணீர் விடுகிற நண்பர்களுக்கும் இந்த பட்டியலில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரியாது என்ன சொல்லப் போனால் அந்த பட்டியல் ஒவ்வொரு மக்கள்தொகை கணக்கெடுப்பின் போதும் செச்சத்தின் போதும் இவர்கள் காதி கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது எஸ்சி பட்டியல்ல இருக்கிறவங்களுக்கு எஸ்டி பட்டியலில் இருக்கிறவளுக்கு ஒவ்வொரு சாதியும் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று தலையை எண்ணி கணக்கு செய்யப்படுகிறது அந்த புள்ளி விவரம் ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கிறது இணையதளத்தில் அதை போய் பார்த்தார்கள் எனக்கு தெரியவில்லை ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள் இவர்களெல்லாம் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள் அவர்களுடைய வாய்ப்பை இவர்கள் பிடிக்கொள்கிறார் ஒட்டுமொத்தமாக எல்லோருக்கும் போக வேண்டும் என்றால் என்ன வேண்டும் இன்றைக்கு நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் விழுக்காடு இருக்கிறவர்கள் தலை எண்ணி அவரவருடைய வீதத்துக்கு தராசரியாக கொடு பிராமணர்களுக்கோ அவர்கள் எத்தனை சதவீதம் இருக்கிறார்களோ கொடுத்து விடு என்று நாம் கேட்கிறோம் ஆனால் இவர்கள் சொல்லுகிறார்கள் உனக்கு நீ இருபத்தி மூணு சதவீதம் எஸ் சி மக்கள் இருக்கிறார்கள் தான் இடஒதுக்கீடு இவங்களுக்கு மட்டும் அப்படியே வரலாறு ஒண்ணுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு எடுத்த புள்ளி அடிப்படையிலே இவர்களுக்கான இடஒதுக்கீடு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது ஐம்பது ஆண்டுகள் போய் இருக்கிறது இவர்கள் ஐம்பது ஆண்டுகளில் இந்த மக்கள் தொகை வளர்ந்து இருக்கிறது அது கணக்கெடு சேர்த்துக் கொள்ளப்படவில்லை அப்போ நிர்ணயித்தாங்க இவங்களுக்கு ரெண்டரை லட்சத்துக்கு மேல வருமானம் இருந்தால் குடும்ப வருமானம் ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு மேல இருந்தா அவனுக்கு ஸ்காலர்ஷிப்பு கொடுக்காத என்று வைத்து இருக்கிறான் இந்த ரெண்டரை லட்சம் என்கிற வருமான வரம்பை உயர்த்த வேண்டும் இந்த வருமான வரம்பை நீக்க வேண்டும் என்று ஒரே ஒரு குரல் ஒலிக்கவில்லை இதை கேட்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் நாடாளுமன்றத்துக்கு போக வேண்டி இருக்கிறது அங்கே போய்தான் நாங்கள் கேட்டோம் அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர்ல தொகுதியை போடும் போது பிராக்கெட்ல எஸ்சி எஸ்டின்னு போட்டு வச்சிருக்கா எந்த அலுவலகத்திலேயாவது உண்டா நாடாளுமன்றத்திலே இருக்கிறது இதை தட்டி கேட்பதற்கு எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு விடுதலை அத அத்தகைய கூறுணர்வு கொண்ட ஒரு தலைவர் இருக்கின்ற காரணத்தினாலே இந்த தீர்ப்பை எதிர்த்த குரல் இந்தியா முழுவதும் மேலோங்கி வருகிறது அதற்கான தீப்பொறியை விடுதலை சிறுத்தைகள் ஏனென்றால் இந்த தீர்ப்பு ஒட்டுமொத்தமாக அழித்தொழிக்கப்பட வேண்டிய நிராகரிக்கப்பட வேண்டிய தீர்ப்பு இந்த மக்களின் வாழ்க்கையை சூறையாடக்கூடிய தீர்ப்பு எனவே இதை நிராகரிக்க வேண்டும் என்ற குரலை உரத்து ஒலிக்க வேண்டியிருக்கிறது அந்த குரலைத்தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் முன்வைக்கின்றோம் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் முன்வைக்கின்றார் இந்த ஆர்ப்பாட்டம் அதற்காகத்தான் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது இதை ஒருங்கிணைத்த தோழர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன் வணக்கம்